அது வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் மொபைல்ல படம் பார்க்கலாம் என்ன?
ம், ஓகே.
இரு, ப்ளே பண்றேன்.
புது படம் ஏதாச்சும் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கியாடி உன் ஃபோன்ல?
அந்த மாதிரி படம் தானே என்கிட்ட நிறையவே இருக்கு.
என்னடி இதே பொழப்பா தான் திரியிற போல.
எச்சி போடி.
உனக்கு எப்ப பார்த்தாலும் அந்த மாதிரி படம் நினப்பாவே இருக்குடி. நான் இப்ப தமிழ்ல ரிலீஸ் ஆன புது படம் ஏதாச்சும் இருக்கான்னு தான் உன்கிட்ட கேட்டேன்.
ஆ இருக்கு, வா பார்க்கலாம். ஏய், இத பார்க்கலாமா?
ம்,
ஏய் என்னடி, என்னாச்சு? ஏன்டி உனக்கு படம் பிடிக்கலையா?
ஒரு 2 நிமிஷம் இருடி, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
ஓகே, போயிட்டு வா. என்னாச்சு? பாத்ரூம் போனவ இன்னும் வர காணோம். ஒருவேளை வழுக்கி விழுந்துட்டாளா? மேக்னா, ஏய் மேக்னா! ச்சே, ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. கூப்பிட்டா கூட குரல் கொடுக்க மாட்டேங்கிறா. சரி, நம்மளே போய் பாத்துருவோம். ஏய் மேக்னா! ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. ஏய் மேக்னா!
என்னடி சுரேஷ் ஃபோன் பண்ணானா?
ஏய் இல்லடி, நீ கொஞ்சம் சீக்கிரம் வெளியே வாயேன்.
இருடி 2 நிமிஷம் வரேன்.
ஏய் இன்னும் 2 நிமிஷமா? ஏய் ப்ளீஸ் டி, சீக்கிரம் வாடி. ஐயோ ஷே உஃப்.
என்னடி எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்க?
ஏய் எனக்கு டேட்ஸ் வந்துருச்சுடி. நான் நாப்கின் எதுவும் எடுத்துட்டு வரல. உன்கிட்ட நாப்கின் ஏதாவது இருக்காடி?
ஷோ, சாரிடி.
ஏ ப்ளீஸ் டி, கொஞ்சம் இருக்கான்னு பாரேன்.
டென்ஷன் ஆகாத, எப்பயுமே எங்க வீட்ல எக்ஸ்ட்ரா 2 இருக்கும். நான் போய் எங்க இருக்குன்னு பார்த்து எடுத்துட்டு வரேன், சரியா?
ஐயோ
இந்தாடி, அம்மா ஷெல்ஃப்ல வச்சிருந்தாங்க, யூஸ் பண்ணிக்கோ.
Thank you D.
சரிடி.
ஹேய், என்ன ஆச்சுடி? சுரேஷ் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணானா இல்லையா?
இல்லடி, இது வரைக்கும் பண்ணல.
ச்சே. ஆ சுரேஷ்.
ஆ சொல்லு கீதா.
என்ன ஆச்சு?
ஏய், நீ சொன்ன மாதிரி பீர் வாங்கிட்டேன். டாஸ்மாக் பக்கத்தில் தான் இருக்கேன். நீ லொக்கேஷனை மட்டும் சொல்லு, நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஓகேவா?
ஏய் நீ அங்கே இரு, நாங்களே நேரா வந்து வாங்கிக்கிறோம், சரியா? நீ ஒன்னு பண்ணு, வடபழனி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு சந்து இருக்குல்ல, நீ அங்க வந்துரு, நாங்க அங்க வந்துடுறோம். நீ அங்க வந்து நின்னுட்டு கால் பண்ணு, நாங்க வந்து கலெக்ட் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
ஓகேடா, பாய்.
பாய்.
ஏய் சுரேஷ் வடபழனி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல வரேன்னு சொல்லிருக்கான், நம்ம போய் அதை கலெக்ட் பண்ணிக்கலாம்.
ம் ம் சரி.
போலாமா?
ம்.